எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வாரத்தில் ஒரு நாள் பூஜை அறையில் இந்த ஒரு பொருளை வைத்து வணங்கி வந்தால் வாழ்க்கையில் புதுசு புதுசாக வரும் கஷ்டங்கள், வேதனைகள், கடன்கள் விலகும், வளமான வாழ்க்கை வாழலாம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். இப்போது நம்ம வீட்டில் புதுசு புதுசாக தினுசு தினுசாக பிரச்சனைகள், அது எந்த மாதிரி எந்த ரூபத்தில் வருதுன்னு சொல்ல முடியாது. அப்போ தான் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ உடம்பு பா சரியில்லைன்னு, உடல்நிலை சரியில்லைன்னு பார்த்துருப்போம். உடனே பார்த்திங்கன்னா அடுத்து வீட்டில் வேறு யாருக்காவது ஒரு உடல்நிலை உபாதை, அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தால் வீண் விரைய செலவு, வெட்டி செலவுன்னு நினைப்போம் நம்ம இல்லைங்களா? உடல்நிலை நல்லா இருக்கணும், அப்போ தான் கடன்களும் ரொம்ப வராமல் இருக்கும். ஒரு ஒரு சிலர் நம்ம பேசும்போது சொல்கிறது உண்டு, சொத்து என்னங்க முக்கியம், சொத்து முக்கியம் இல்லை, உடல்நிலை நல்லா இருக்கணும். நம்ம எவ்வளோ சொத்து இருந்தாலும் திடீர் உடம்பு சரியில்லைன்னா அந்த சொத்தை ஒரு நாள் விற்றோம்னா சுத்த ஏழையாகவே ஆயிடுவாங்க. அந்த மாதிரி நம்ம பேசிக்கிறது உண்டு இல்லைங்களா? வேலை நிரந்தரமான ஒரு வேலை இருந்தாலே போதும், அதை செய்யறதுக்கு தகுதியான நம்ம உடல்நிலை இருந்தால் போதும் அப்படின்னு நம்ம பேசிக்கிறது உண்டு. அப்படி இருக்கும் பொழுது இன்னொரு பிரச்சனை என்னென்னா, ஜான் ஏறனா முழம் சறுக்குது, கடன் பிரச்சனை, கடன் தொல்லையிலேருந்து நான் வெளியே வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு யா நம்ம வந்து நம்ம எப்போவுமே நம்ம கோவிலுக்கு போகும்போது நவக்கிரகம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நவக்கிரக சன்னதியை ஒன்பது முறை வலம் வரணும். ஏன்னா அந்த நவக்கிரகத்தில் ஒரு கோலாவது நமக்கு நன்மை செய்யாதா அப்படின்ற ஒரு இதுதான். புதன் பகவானாகட்டும், செவ்வாய் பகவானாகட்டும், இல்லை குரு பகவானாகட்டும், அந்த மாதிரி சனி பகவான் சனி பகவான் கூட சொல்லுவாங்க, சனி மாதிரி கொடுத்தாரும் இல்லை, சனி மாதிரி கெடுத்தாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவர் எந்த ஒரு தீங்கும் நமக்கு விளைவிக்கணும்னு நினைக்க மாட்டார், ஓகேங்களா? அதை விட இன்னொரு விஷயம், சனி தசை நடக்குது உங்களுக்கு இப்போ ஒரு விஷயம், இந்த சனி தசை நடந்ததுலேருந்தே எனக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறவங்க நேராக என்ன பண்ண, விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு விளக்கு போட்டுவாங்களேன், உடனே சரியாயிடும். போட்டு விளக்க போட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா சனி பகவான் வந்து விநாயகரை மட்டும்தான் அவரை அணுகவே முடியலையாம். இன்று போய் நாளை வான் முதுகில் அவர் எழுதி வச்சுட்டு போனதுலேருந்து சனி பகவானால் விநாயகரை தொடவே முடியலன்னு சொல்லுவாங்க. அப்போ சனி தசை நடக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணணும்னா, ஏதாவது அந்த சனி தசையால் ஒரு கஷ்டம் அப்படின்னும் பொழுது நம்ம அந்த விளக்கை நம்ம ஏற்றி வச்சுட்டு வர்றது ரொம்ப நல்லது. அதை விட இன்னொரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். விநாயகர் கோவில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். விநாயகர் கோவிலுக்கு பின்புறம் பின்புறம் ஒரு விளக்கை ஏற்றி வச்சு பாருங்களேன், உங்களுடைய எந்த கஷ்டமாக இருந்தாலும் உடனே தீர்ந்துடும். சரி, இப்போ பூஜை அறையில் இந்த ஒரு பொருளை வாங்கி வச்சு நீங்கள் வணங்குங்கன்னு சொல்கிறேன்னே, அது எந்த மாதிரின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நவதானியம் இருக்குது. இந்த நவதானியம் என்பது நவ அந்த ஒன்பது கோள்களுக்குரிய அந்த நவதானியம், அதுதான் கணக்கு. அந்த நவதானியம் என்பது ஒன்பது கோள்களுக்குரிய தானியங்கள். அந்த நவதானியத்தை நம்ம வாங்கின்னு வந்துடணும். நீங்கள் வந்து இதை நிறைய வாங்கி வச்சாலும் உங்களுடைய சௌரியம். இல்லை நான் வாரம் வாரம் நவதானியம் கொடுங்க அப்படி இந்த அளவுக்கு ஒரு நூறு கிராமோ இல்லை ஒரு கால் கிலோவோ வாங்கிட்டு வந்தாலும் அது உங்களுடைய சௌரியம். அதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அப்படியே ஒன்றும் பண்ண வேண்டாம். ஒரு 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 கிண்ணம் எடுத்து அந்த நவதானியத்தை அதில் போட்டு நீங்கள் சனிக்கிழமையில் செஞ்சாலும் இது ரொம்ப நல்லது. இல்லை நான் வெள்ளிக்கிழமையில் செய்கிறமானாலும் நல்லது. எந்த கிழமையில் செஞ்சாலும் வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் செய்ய செய்ய ஒரு ஒரு வாரமும் கண்டிப்பாக சொல்கிறேங்க, இந்தளுடைய இந்த புதுசு புதுசாக கஷ்டங்கள், தினுசு தினுசாக கஷ்டங்கள், ஏதாவது என்னடா இது நிம்மதி இல்லாத வாழ்க்கை, நேற்று தான் இந்த சண்டை ஓஞ்சுதுன்னு பார்த்தா இன்றைக்கி காலைல ஒரு பிரச்சனை, இன்றைக்கி காலைல சண்டை ஓய்ந்ததுன்னு பார்த்தா நைட்டு ஒரு பிரச்சனை. அது ஒரு இல்லாமல் அடுத்தவங்களால் மன நிம்மதி கெடுறது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நாம் எங்கேயோ நம்ம தலையெழுத்து தொலைச்சிக்கிட்டு நம்ம வேலை உண்டு நம்ம வித்துண்டுன்னு இருப்போம். ஆனால் நம்மளை பற்றி இல்லாதும் பொல்லாதும் பேசும்போது மனவேதனை அடையுது. அப்போ அந்த மாதிரியெல்லாம் நம்மளுக்கு எதுவுமே நம்ம காதுக்கு எட்ட தேவை இல்லை. கடவுள் நினைப்பொன்றே எனக்கு போதும், ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயா அப்படின்னு வேண்டிக்கோங்க. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிண்ணத்தில் நான் சொன்ன மாதிரி நவதானியத்தை ஒரு கிண்ணத்தில் வச்சு பூஜை பண்ணுங்க, விளக்கேற்றுங்க. எந்த நாளில் வேணாலும் இதை நீங்கள் செய்யலாம். சனிக்கிழமையில் செஞ்சால் ரொம்ப நல்லது, வெள்ளிக்கிழமையில் செஞ்சாலும் ரொம்ப நல்லது. அப்படி நீங்கள் செஞ்சுட்டு பூஜை பண்ணிவிடுங்க. நல்லா மனமாற வேண்டிக்கோங்க, நவக்கிரகத்தையும் வேண்டிக்கோங்க. எனக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது, எங்கள் வீட்டில் கடன்கள் பிரச்சனை ஓய வேண்டும், எனக்கு நி நிம்மதி வாழ்வு வேணும், சந்தோஷம் இல்லைனாலும் பரவாயில்ல, நிம்மதியான ஒரு வாழ்க்கையை கொடு. நிம்மதி இருந்தால் தான் தூக்க மு தூங்க முடியும். அதனால் நிம்மதியான வாழ்க்கையை கூட நம்ம வேண்டிக்கிட்டு இந்த நவதானியத்தை வச்சு பூஜை பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த நவதானியத்தை என்ன பண்ணணும்னா, மறுநாள் அந்த ஒரு ரெண்டு மூணு நாள் ஒரு ஒரு நாள் கூட அந்த பூஜை அறையிலே இருக்கட்டும். நீங்கள் காலையில் பூஜை பண்ணிங்கன்னா மாலை வரை இருக்கட்டும். இல்லை மாலை நேரத்தில் பூஜை பண்ணுறீங்கன்னா மறுநாள் வரைக்கும் கூட இருக்கட்டும். தட்டு போட்டு மூடிடுங்க. பூஜை நம்ம பூஜை முடிஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் விளக்கு ஏற்றி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த நேரம் அதை மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த நவதானியத்தை மறுநாள் எடுத்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஒரு அப்போவே செய்யலைனாலும் செய்யலாம். உங்கள் ஒன்றும் இல்லை, நம்ம மாவு அரைக்கிறோம் இல்லைங்களா, அது கூட இதை ஊற வச்சுருங்க. அடை மாதிரி சுட்டு பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம், யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு இது தானமாகவும் நீங்கள் பண்ணலாம். இது ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு விஷயம். இதை நீங்கள் செய்ய செய்ய தான் உங்களுக்கு இதுலேருந்து தெளிவு கிடைக்கும். எந்த ஒரு விஷயமே அதை பண்ண இதை இங்கே போய் நான் பணத்தை கொடுத்து ஏமாந்தேன் அப்படி இல்லாமல் இது ரொம்ப எளிமையான ஒரு முறை. சரி, நான் ஒரு அடை மாதிரி சுட்டு நீங்கள் சாப்பிடலாம், யாருக்கும் கொடுக்கலாம். ஊற வச்சிடணும். ஊற வச்சு மிக்சியில் அரைச்சோ அரிசி கொஞ்சம் கூட போட்டு அடை மாதிரி சுட்டு சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா எனக்கு இது எங்களுக்கு இது செட் ஆகாதம்மா, அந்த மாதிரி அடை சுட்டது இல்லைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஊற வைங்க. அதை ஊற வச்ச அந்த நவதானியங்களையும் எடுத்துகிட்டு போயிட்டு பசு மாட்டுக்கு இதை நீங்கள் கொடுங்க. ஒரு இலையில வச்சிங்கன்னா இலையோடு சேர்த்து அந்த பருப்பு எல்லாத்தையும் பசு மாடு நல்லா சாப்பிட்ரும். இதை மாதிரி நீங்கள் வாரம் வாரம் உங்கள் கஷ்டங்கள் தீர்ற வரைக்கும், எந்த மாதிரி கஷ்டம் அனுபவிக்கிறீங்களோ, எந்த மாதிரி வேதனை அனுபவிக்கிறீங்களோ, அந்த கஷ்டங்கள் வேதனைகள் தீர்ற வரைக்கும் இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. வாரம் வாரம் நவதானியத்தை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி பூஜை பண்ணி இந்த மாதிரி செய்யும் பொழுது நீங்களே செஞ்சு சாப்பிட்டாலும் நல்ல முறை தான். அப்படி இல்லைன்னா பசுவுக்கு கொடுத்தா அதுவும் அருமையான முறை தான். உங்களுடைய பலன் சீக்கிரம் ரெட்டிப்பில் உங்களுடைய விஷயம் விடுதலை ஆக்கிடும். நீங்கள் இன்னொரு விஷயமும் இது கூட நான் சொல்லணும். அந்த விளக்கு ஏற்றுறீங்க இல்லைங்களா, அந்த விளக்கை பெருசு பண்ணும் பொழுது ஒரு கற்கண்டு ஒன்று வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து ஆன்மீகத்தில் அப்போவே சொல்லப்பட்ட ஒரு விஷயங்கள் தான். இந்த நவதானியெல்லாம் எப்பவுமே பாருங்களேன் ஒரு நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தும். ஒரு கால் நடுறதுக்காகட்டும், இல்லை ஒரு கல்யாணமாகட்டும். நவதானியம் இல்லாத கல்யாணமே கிடையாது, திருமணமே கிடையாது. சரி, இந்த கற்கண்டை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, விளக்கு பெருசு பண்ணும் பொழுது அந்த கற்கண்டு நல்லா கொஞ்சம் கட்டி கற்கண்டாக பெருசாக வைங்க. அதால் நீங்கள் குளிர வைங்க அந்த கற்கண்டை. கற் விளக்க விளக்க நீங்கள் அந்த கற்கண்டால் குளிர வைக்கும் பொழுது அந்த கற் அந்த நெருப்பில் பட்ட உடனே அது கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக தான் கண்ணுக்கு தெரியாத அளவு கரைய ஆரம்பிக்கும். அது கரைய கரைய என்ன ஆகும்னா நம்ம கஷ்டங்கள் கரைய ஆரம்பிக்கும். ரெண்டாவது, இனிப்பால் நம்ம கல்க அந்த விளக்க பெருசு பண்ணும்பொழுது நம்மக்கிட்ட நம்ம வீட்டில் அந்த இனிப்பான செய்திகள் பரவ ஆரம்பிக்கும். நம்ம வீட்டுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். எந்த விஷயமானாலும் நவதானியம் இல்லாத ஒரு ஒரு விசேஷம் கிடையாது நம்ம வீட்டில். அதனால் இந்த நவதானியத்தை வாங்கி நீங்கள் இந்த இந்த ந நவக்கிரகங்களையும் நினச்சிக்கணும். எல்லாரையும் நினச்சி என்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியை கொடுன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா படிப்படியாக உங்களுடைய கஷ்டம், வேதனை, சோதனை, கடன்கள் எல்லாமே தீர்ந்து நல்ல பண வளத்தோடையும் நல்ல மன நிம்மதியோடையும் நல்லா இருக்கலாம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.